வணக்கம். இன்றைய தினம் வியாழக்கிழமை மாசி மாத குபேர அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் இந்த அமாவாசை நாளில் இரவு தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் இந்த ஒரு பொருளை வைத்து தூங்கினோன்னா நம்ம வாழ்வில் இருக்கும் துன்பமெல்லாம் நம்மை விட்டு நீங்கி செல்வம் பெருகும். அது மட்டுமல்ல அதிர்ஷ்டம் அடிக்கும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இன்று இரவு உங்கள் தலையணை கடையில் மறக்காமல் இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம தூங்குறதன் மூலமாக எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அது என்னென்ன பொருட்கள், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது, முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னாலும் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாவதற்கு முன்னோர்களோட சாபம் கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். அதாவது நம்ம குடும்பத்தில் மறைந்து போன நம்ம முன்னோர்களை நினைக்காமல் இருந்தாலும், அவர்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யாமல் இருந்தாலும் நமது குடும்பம் அப்படிங்கிறது எப்போவுமே நிம்மதி இல்லாமல் பிரச்சனைகளோடு இருப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். அப்படிங்கிறதுனாலலாம் சில பேருக்கு பார்த்தோன்னா குணப்படுத்தவே முடியாத வியாதிகள் கூட ஏற்படலாம் அப்படின்னும், இந்த நிலைமை நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த அமாவாசை நாளில் நம்ம தவறாமல் வழிபாடு செய்யணும். அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த மாசி மாத அமாவாசை தினத்தன்று இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து நீங்கணும் அப்படின்னா முன்னோர்களுக்கு இந்த ஒரு தர்ப்பணம் கொடுப்பது, அவங்கள நினைத்து வீட்டில் படையல் வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்வதன் மூலம் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். முன்னோர்களை வழிபாட்டு செய்த பிறகு இரவு தூங்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட பொருளை தலையணைக்கு அடியில் வைத்து நம்ம தூங்கும் பொழுது மிக சிறப்பான பலன் பெருக்கலாம். அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ளலாம், செல்வத்தை சேர்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல துன்பம் நீங்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் அல்லது பக்கத்தில் சில பொருட்களை நம்ம வைக்கணும். இப்படி நம்ம சு தூங்கும் பொழுது நம்ம சுற்றி இருக்கும் சில எதிர்மறையான விஷயங்களை அதை தடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் இதை அந்த காலத்துலேருந்து முன்னோர்கள் கடைப்பிடித்துக்கிட்டு தான் வந்தாங்க. இப்போ நம்ம சில நம்பிக்கை இன்மை காரணத்தினால அதை செய்யாமல் விட்டுக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கை இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தையும் செய்யவே வேண்டாம். நம்பிக்கையோடு இருப்பவர்கள் இதை செய்து அதற்கான முழு பலனையும் பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி பார்த்தோன்னா செய்வதனால திருமணம் கைகூடும், நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அது மட்டுமல்ல, அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, செல்வம் பெருகும். அப்படி இல்லைன்னா எல்லா விதமான துன்பங்களிலிருந்து நம்ம விடுபடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு முக்கியமான பொருள் என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழம் அப்படிங்கிறது தெய்வீக சக்தியையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகமாக சேமித்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கனி அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு கனியை எடுத்துக்கலாம், ஒரு எலுமிச்சை பழம். அதன் கூட சேர்ந்து சந்தன வில்லைகள் கட்டியாக இருக்கும் அந்த சந்தன வில்லை ஒரு மூன்று வில்லை எடுத்துக்கலாம். அதன் கூட கிராம்பு. கிராம்பு அப்படிங்கிறது நல்ல நறுமணத்தை தரக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு இரவில் தூங்கும் பொழுது கெட்ட கெட்ட கனவுகள் வரும், கஷ்டப்படுவாங்க. அப்படி அந்த தூக்கத்தை கெடுத்து தூங்க முடியாதவாறு செய்வதற்காக இருக்கும் அந்த தூக்கத்தை நல்ல தூங்கலாம் அப்படின்னும் இந்த கிராம்பு நமக்கு நல்ல ஒரு பொருளாக இருக்கும். இப்படி கிராம்பை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது இது மாதிரி எதிர்மறை சக்திகளை தடுக்கக்கூடிய சக்தி அந்த கிராம்பிற்கு உண்டு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதன் கூட சந்தன வில்லை அப்படின்னு சொல்லப்படும் வில்லைகளாக இருக்கும் சுத்தமான சந்தனம் ஒரு மூன்று வில்லைகள் எடுத்துக்கலாம். அதன் கூட ஒரு எலுமிச்சை பழம். இது மூணையுமே ஒரு வெள்ளை துணியில் கட்டியோ அல்லது மூணையுமே தனித்தனியாக வச்சுக்கலாம். உங்கள் சௌகரியம் எப்படியோ அப்படி அதை தலையணைக்கு அடியில் வைத்து இன்று இரவு தூங்கலாம். இந்த சந்தன வில்லை அப்படிங்கிறத செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இந்த மூன்று பொருளையும் சேர்த்து தலையணைக்கு அடியில் வைத்து நம்ம தூங்கும் பொழுது மிக சிறப்பான பலன். அதுவும் அமாவாசை தினம் அப்படிங்கிறதுனாலே பல நேர்மறை சக்திகளை ஈர்த்து கொள்ள ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறது இந்த இரவு நேரம். அந்த நேரத்தில் இந்த மூன்று பொருளையும் நம்ம தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொண்டு அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் இருக்கும் எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.